டிஎஸ்பி கிட்ட ஃபோன் பண்ணேன், அவர் வந்து பார்க்க சொன்னாரு. நீங்க தான் கூப்பிட்டீங்க, என்னாச்சுங்க?
ஆமா,
உங்க லிமிட்ல உங்க ஸ்டேஷன் உள்ளார இருக்கும்போது நீங்க எனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணல. நான் மேல் அதிகாரிக்கு வந்திருக்கிறேன். நான் இங்க வந்தோடனே நீங்க கேட்டுட்டு நான் வந்து உங்க வேலையை கெடுக்கிறேன் அப்படின்றீங்க.
போய் பாருங்க, போய் பாருங்க, போ போய் தாராள போய் பாரு, போய் தாராள போய் பாரு.
I am obstructing your office, your ஒர்க்குன்றீங்க.
அப்ப வேற வேணா பின்ன அண்ணாடா வேச்சு வண்டி பார்த்துக்கு பாருன்னா எதுக்கு ஒன்று போலீஸ் ஸ்டேஷன் ரிஜிஸ்டர் இருக்குது.
நான் வந்து பண்ணலையே. உங்களை யாரு? ஆமாம், நீங்கள் தான் பேசுறீங்க. நீங்கள் கூப்பிட்டு பேசுனதுனால தான் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன்.
உன் லீவ் லெட்டர் யார் கேட்பாங்க? உன் லீவ் லெட்டர்
நீங்கள் கூப்பிட்டு கேட்டதுனால தான் நான் ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். நானும் உங்கள் வேலையை தடுக்கல
போலீஸ் தூங்கு மூஞ்சி நினச்சிக்கிறேன், நீ தூங்கு மூஞ்சின்னு. ஆ என்ன போய் பார்த்த நைட்டை வந்து தூங்கிறான் ஒரு போலீஸ் எப்படி சொல்ல மிஸ்டர் நீ?
சார். நீங்கள் தான் சார்.
உன்னை அதுக்கே வேற மாதிரி பண்ணி விட்டுருவான் நான். சரியா? இது மாதிரி வேலை வேணும் வச்சுனாக்கா வேலை வேலை இன்ஸ்பெக்டர் அவரை வச்சுக்கோ.
சார், தப்பு பண்ணுறவங்கள விட்டுட்டு பாதிக்கப்பட்டவங்கள வச்சு நீங்கள் பேசின்னு இருக்கிறீங்க.
என்ன எங்களுக்கு தெரியுங்க, எங்களுக்கு
தப்பு பண்ணவங்கள உள்ள ராஜ மரியாதையில் உட்கார வச்சிருக்கிறீங்க. தப்பு பண்ணவங்கள ஒரு டிரைவர் சாகக்கூடிய நிலைமையில உட்காந்து நிற்கிறாரு, அவரை விட்டு அவருக்கு இது பண்ணாமல் பேசின்னு
சரி விடு விடு. சரி கார்த்தி,
இது தேவையில்லாம ரவுடித்தனம் மாதிரி ஆயிடுது.
இருக்கிறீங்க.
கம்முன்னு இரு. என்ன பேசணும்னு தெரியாத வர சொல்லியிருக்காருல்ல சார், வர சொல்லி கம்முன்னு பார்த்துட்டு போங்க.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பண்ணிட்டோம்.
இதுதான் இப்படிதான் கெத்துக்கிறது எல்லாத்தையும்.
அவங்க வேற டென்ஷன்ல இருக்காங்க, அவங்க போய்
என்ன ஒரு ஆள் தான் இருக்கு நைட்டு. நைட்டு ஒரு ஆள் தான் போலீஸ் ஸ்டேஷன் அவன் வச்சு என்ன பண்ண முடியும்? அவன் வந்தா உட்காந்து தூங்கி நிற்கிறான்னு சொல்லி சொல்றேன். உனக்கு தூக்கம் வராதா உனக்கு?
ஏய் கம்முன்னு இருப்பா, கம்முன்னு இருப்பா.
உனக்கு தூக்கம் வராதா உனக்கு? உனக்கு தூக்கம் வராதா? அப்படியே கல்லில் செஞ்சு வச்சாங்க போது உன்னை மட்டும் தூங்குறான் அப்புறம் பண்றான்னு சொல்லிட்டு.
என்ன பண்ணுறது? அவர் கத்த டைம்ல சொல்லிட்டோமா ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னா என்ன ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க? கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு ப்ரெஷர் பண்ணி வச்சு வேறு வேலை பார்க்காம ஸ்டேஷனில் இதெல்லாம் பண்ணிங்கன்னா போலீஸ்ன்னு மதிப்பாங்களா? நீ வேறு என்ன நினச்சிட்டு இருக்க? ஃபேமிலி எல்லாம் மதிப்பாங்க. கம்முன்னு இருக்காங்க. அவருக்கு ஃபோன் பண்ணலன்னா பிரச்சனை இல்லை. ஃபோன் பண்ணியாச்சு, பார்த்துட்டு சார் இந்த ஆக்ஷன் எடுக்கிறேன்னு மறுபடியும் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ம் சும்மா ஏன் லிமிட்டுக்கு வரல, நான் அமுச்சு விட்டுறேன்.
அமைதி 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 அமைதி.
ஊருக்கு பண்ண வேண்டியது.
என்ன
ஹலோ.
கார்த்தினா ஜூட நகராரு.
ம், பிஸியாக இருக்கிறாருப்பா. என்னப்பா?
இல்லை முடிஞ்சிச்சா இல்லை எப்படிண்ணா?
இல்லை இல்லை, இன்னும் முடியலை. இன்னும் எஃப்ஐஆரே போடலப்பா. அவங்க மழுப்பின்னு இருக்கிறாங்க.
சரி மதிப்பு அவன் காசை வெட்டிருப்பான், நாங்கள் கிளம்பி வரோம் அப்படின்னு ஜூடான்கிட்ட சொல்கிறேங்க.
ஆமாம் ஆமாம், ஆ வாங்க. ஓகே ஓகே, ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு
இல்லை சுந்தரேசனை பேசணுமா? நீங்கள் கொடுங்களேன்,
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம் டிஜே, பார்த்துக்கலாம். வெயிட் பண்ணுங்க.
அவர்கிட்ட கொடுங்களேன். இல்லைண்ணா
இல்லை இல்லைண்ணா, நான் இப்போ டிஎஸ்பி ஆஃபீஸில் இருக்கேண்ணே.
இல்லை இல்லை, இன்னொரு ஃபோனில் பேசின்னு இருக்கிறாரு.
ஆ
நீங்கள் வெயிட் பண்ணுங்க, நான் சொல்கிறேன், கால் பண்ணுறேன்.
சரிண்ணா சரிண்ணா.
டிசி ஆஃபீஸ் எல்லாம் எங்கே
நான் நீங்கள் வீரமணி வர சொல்லிட்டேன். நாங்கள்
ம்,
மாவட்டம் தானே.
அவன் வந்தானா நாங்கள் அவனை வண்டி ஓட்ட விட்டு நாங்கள் அப்படியே வந்துடுவோம்.
டிசி ஆஃபீஸ் தான்.
கொஞ்சம் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ண, நான் மறுபடியும் கால் பண்ணுறேன்.
அசிஸ்டன்ட் கமிஷனர் மேலேயே நாங்கள் போயிட்டோம் டேரெக்டாக.
கால் பண்ணதுக்கப்புறம் கிளம்பு.
சரி சரி, கால் பண்ணுங்கள்
ஆமாம், இங்கே டி டி.
அண்ணா.